அனைவரும் இணைந்து பாடுவோம். சொல்லும் செயலும் ஒன்றாக்கு நீ, சோர்வுறாது எங்களை காக்கு நீ. பாடுங்க. சொல்லும் செயலும் ஒன்றாக்கு நீ, சோர்வுறாது எங்களை காக்கு நீ. இறையேசுவில் இறை சொந்தங்களே, உலகிலேயே தலை சிறந்த சொல் அது என்ன என்று கேட்டால் செயல். உலகிலேயே தலை சிறந்த சொல் அது என்னவென்று கேட்டால் அதுவே செயல். இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டோம். என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று கைகூப்பி ஆலயத்தில் அன்னை ராஜகன்னி தாய் போல இருப்பது முக்கியமல்ல என்பதை உணர்த்துகிறார். உங்கள் வேண்டல்களும் வழிபாடுகளையும் விட வாழ்வும் அறநெறியுமே முக்கியம் என கூறுகிறார். இன்றைய திருவழிபாட்டின் திருவிவிலியத்தில் கூறுகின்றபடி இறைவனுக்கு விருப்பமான செயல் என்ன, அவர் வெறுக்கின்ற செயல் என்ன? மீகா இறைவாக்கினர் மீகா புத்தகம் அதிகாரம் 6:8 மனதில் இருத்தி கொள்ளுங்கள். இறைவனுக்கு விருப்பமான செயல் என்ன? ஓ மானிடா, நல்லது எது என அவர் உனக்கு காட்டியிருக்கின்றாரே. நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கின்றார்? அனைவரும் இணைந்து பாடுவோம். சொல்லும் செயலும் ஒன்றாக்கு நீ, சோர்வுறாது எங்களை காக்கு நீ. இரண்டாவதாக இறைவன் விரும்புவது எரேமியா புத்தகம் அதிகாரம் 9 இறை வார்த்தைகள் 23, 24. ஆண்டவர் கூறுவது இதுவே: ஞானி தன் ஞானத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், வலியவர் தம் வலிமையை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம், செல்வர் தம் செல்வத்தை குறித்து பெருமை பாராட்ட வேண்டாம். பெருமை பாராட்ட விரும்புவர் நானே ஆண்டவர் என்பதை அறிந்து புரிந்து கொள்வதிலும் பேரன்போடும் நீதியோடும் நேர்மையோடும் உலகில் நான் செயலாற்றுகிறேன் என்பதிலும் பெருமை பாராட்டுவாராக. அனைவரும் இணைந்து பாடுவோம். சொல்லும் செயலும் ஒன்றாக்கு நீ, சோர்வுறாது எங்களை காக்கு நீ. இறைவன் வெறுக்கும் செயல் என்ன? நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் 6 இறை வார்த்தைகள் 17, 18. அவை இருமாப்புள்ள பார்வை, பொய்யுரைக்கும் நாவு, குற்றமில்லாரை கொல்லும் கை, சதி திட்டங்களை வகுக்கும் உள்ளம், தீங்கிழைக்க விரைந்தோடும் கால், பொய்யுரைக்கும் போலிச் சான்று, நண்பரிடையே சண்டை மூட்டிவிடும் செயல் என்பவையே. சொல்லும் செயலும் ஒன்றாக்கு நீ, சோர்வுறாது எங்களை காக்கும் நீ. ஆம், இறை சொந்தங்களே, சொல்லும் செயலும் நல்லவையாக இருக்க வெறும் கோயில்களிலும் காணிக்கை பெட்டிகளிலும் நிரப்புவது மட்டுமல்ல, மாறாக நல்லதை இன்றே செய், நற்செயலையே செய். ஆமென்.